கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷ புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆண்டவர் நமக்கு அஹ், சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்றில் வாசிக்கிறோம், வருஷத்தை அஹ், நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன். அஹ், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் இந்த வ- தேவன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது புது வருடத்தை உங்களுக்கு நன்மையினால் முடிசூட்டுவார். தேவன் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நான்கு காரியத்தை வேதத்தில் நம்ம தியானிக்க போகிறோம். நாம் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். கொஞ்ச நேரம் உள்ள வசனங்களை தியானிக்க போகிறோம். உங்க இங்க இந்த ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரோடு நீர் பேசும், என்னோடு பேசும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே, ஆசையாயிருக்குதையா. என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே, ஆசையாயிருக்குதையா. நான் திரும்புற திசையெல்லாம் உங்க உருவம் தெரிய வேணும், திரும்பாத சொந்தமாக நீர் மட்டும் எனக்கு வேணும் வேணும். என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே, ஆசையாயிருக்குதையா. இயேசுவே எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்னுல வாசிக்கிறோம், வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன். சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தை ஆண்டவர் உங்களுக்கு நன்மையினால் முடிசூட்டுவார். தேவன் நமக்கு புது வருடத்தை நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நான்கு காரியங்களை தியானிக்க போகிறோம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதுல வாசிக்கிறோம், எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்து நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நீங்க வரும்பொழுது, ஆலயத்துக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை தவறாம அருகில் உள்ள ஜெப வீட்டுக்கு ஆலயத்துக்கு நீங்க போகும்போது ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். சிலர் சபை கூடி வருவதில் விட்டு விடுவது போல நாம் விட்டுவிடவே கூடாது. ஆஹ் பரி ஓய்வு நாளை என்ன செய்யணும்? ஆசரிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யணும்? ஆறு நாள் நம்ம வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏழாவது நாள் ஆண்டவருடைய ஓய்வு நாள். அதை நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்து நிமித்தம் உனக்கு நன்மை செய்வார். அன்னாள் தேவனுடைய ஆலயத்துக்கு போய் ஜெபம் பண்ணினபடியினால் அன்னாள் அநேக வருடங்களாய் குழந்தை இல்லாமல் இருந்தாள். ஆண்டவர் அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவளை மகிழ செய்தார், நன்மை செய்தார். உங்க வாழ்க்கையிலையும் அந்த அன்னாளுக்கு அந்த பிரச்சனை, ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஆண்டவருக்கு உங்களுக்கு தெரியும். அந்த பிரச்சனை மாற வேண்டும் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தவறாம ஆலயத்துக்கு போக வேண்டும். அருகில் உள்ள தேவனுடைய ஆலயத்துக்கு போய் ஆலயத்திலே ஆண்டவர் ஆராதிக்கும் போது ஆண்டவர் உங்களை என்ன செய்வார்? கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட தவறாம சபைக்கு போவேன் என்று சொல்லி அப்படி நீங்க தீர்மானம் எடுத்து ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தருடைய ஆலயத்து நிமித்தம் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆலயம் என்பது ஏதோ ஒரு கிறிஸ்தவர்கள் மட்டும் சபைக்கு போ சர்ச்சுக்கு போகணும்னு கிடையாது. ஆண்டவரை சோத்திரம் நம்புகிற ஆண்டவர் எல்லாரும் வருத்தப்பட்டு பாரசும இருக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று அவர் கூப்பிடுகிறார். நீங்கள் ஆலயத்துக்கு போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வார். இரண்டாவதாக ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சகரியா ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆலயத்துக்கு மட்டும் போனா போதாது, ஆண்டவரிடமாக நீங்கள் திரும்ப வேண்டும். கர்த்தரிடமாக நீங்க திரும்பும் போது ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்கள் தவறான வழிகளை விட்டு, பாவங்களை விட்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தை விட்டு கர்த்தரிடமாய் நீங்கள் திரும்பும் போது ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். அதான் ஆண்டவர் சகரியா ஒன்பது பன்னெண்டுல வாசிக்கிறோம், நம்பிக்கையுடைய சிறையே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன். உங்களுக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தை விட்டு நீங்கள் கர்த்தரிடமாக திரும்பும் போது அவர் ரெண்டு நன்மைகளை உங்களுக்கு செய்கிற தேவன். ஒரு நன்மை அல்ல, ரெண்டு நன்மைகளை கர்த்தர் செய்வார். ஆகினால இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ஆண்டவரிடமாக திரும்புங்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள். உங்களுக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தை விட்டு நீங்க மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வரும்போது ஆண்டவர் மனம் திரும்புங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்று மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் நீங்கள் வரும் பொழுது ஆஹ் கர்த்தர் ஸ்தோத்திரம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் என்ன செய்ய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்க கர்த்தரிடத்திலே மனம் திரும்பும் போது இரட்டிப்பான நன்மை தருவார். மூன்றாவதாக எரேமியா முப்பத்தொன்னு பதினாலுல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா முப்பத்தொன்னு பதினாலுல இப்படியாக வசனங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தொன்னு பதினாலு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் பொய்யுரையாத தேவன், உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன். மூன்றாவதாக ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஜனமாக இருக்க வேண்டும். உலகத்தோடு ஒத்த வேஷம் போடக்கூடாது. உலகத்தை விட்டு வேறுபட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவனுடைய ஜனமாக நீங்க இருக்கும்போது ஆண்டவர் திருப்தியாக நன்மை தருவார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் ஜனங்களுக்கு சொன்னது, ஆசாரியர்கள் ஆத்துமாவை கொழு கொழுமையினால் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் இந்த புது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் ஆண்டவர் உங்களுக்கு நன்மையாக இருக்க வேண்டும், ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய ஜனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தேவனுடைய ஜனமாக இருக்கணும். உலகத்தில் இரண்டு விதமான ஜனம் இருக்கிறார்கள். உலக மனிதன், தேவனுடைய மனிதன். உலக ஜனம், தேவனுடைய ஜனம். ஆகதான் என் ஜனங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்க தேவனுடைய ஜனமாக இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமாக வாழும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நன்மையினால் திருப்தியாக நன்மை செய்வார். ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேர் போஷித்து திருப்தியாக எடுக்க உதவி செய்தார். காரணம், அவர்கள் தேவனுடைய ஜனமாக இருந்தார்கள், தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிரசங்கம் முடித்து அவர்கள் பசியோடு போகக்கூடாது என்று சீஷர்களை பார்த்து என்ன செய்தார்? உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? ரெண்டு மீன் அஞ்சு அப்பம். எல்லாரும் ஒழுங்காக உட்கார சொல்லி அவர்களுக்கு அநேகர் சாப்பிட்டு திருப்தியாக மீதி பன்னெண்டு கூட எடுக்க உதவி செய்தார். ஆகையால் நீங்க தேவனுடைய ஜனமாக இருக்கும்போது ஆண்டவர் உங்களை திருப்தியாக்கி வழிநடத்தி தேவைகளை சந்திப்பார், நன்மை செய்வார். நான்காவதாக யோபு இருபத்தி ரெண்டு பதினொன்னுல வாசிக்கிறோம், நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரு, அதனால உனக்கு நன்மை வரும். நான்காவதாக நீங்க சமாதானமாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு முதலாவது நீங்க சமாதானமாக இருக்க வேண்டும். இரண்டாவது மனிதர்களோடு சமாதானமாக இருக்க வேண்டும். கூடுமான அளவு எல்லாரோடு சமாதானமாக இருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். சிலர் எல்லாரிடத்திலும் சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு நீங்க யார்கிட்டையும் சண்டை போடாம எல்லாரிடத்திலும் சமாதானமாக இருங்கள். ஆண்டவர் சொன்னார், நீ காணிக்கை செலுத்த வரும் பொழுது உன் காணிக்கையை பெட்டியிலே வைத்துவிட்டு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி அவனோடு ஒப்புரவாகி விட்டு வா. அவனோடு உனக்கு மனசு கஷ்டம் சமாதானம் இல்லாமல் இருந்தால் அந்த காணிக்கையை செலுத்த வேண்டாம். போய் ஒப்புரவாகி சமாதானமாகி விட்டு வந்து காணிக்கை செலுத்து என்று ஆண்டவர் சொன்னார். அதனால நீங்க ஆண்டவரோடு பழகி சமாதானமா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளோடு சமாதானமாக இருக்க வேண்டும். அப்படி நீங்க வாழும் பொழுது ஆண்டவர் அதனால உங்களுக்கு தான் நன்மை வரும். உங்க இருதயத்துக்குள்ள கசப்பு, கோபம், வைராக்கியங்கள், மன்னிக்க முடியாத சுபாவங்கள் இருக்கக்கூடாது. சமாதானமாக இருக்க வேண்டும். யாரிடத்திலும் சண்டை போடக்கூடாது. சண்டைக்கு வந்த கூட நீங்க சமாதானம் பண்ண வேண்டும். இயேசு சொன்னார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அதனால உங்க வாழ்க்கையில சமாதானமா இருக்கணும். முதல்ல ஆண்டவரோடு சமாதானமா இருக்கணும். ஆண்டவருக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவரோடு ஒப்புரவாக வேண்டும். ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆண்டவர், என்னிடத்தில் ஏதாவது பாவங்கள் இருந்தால் என்னை மன்னியும், இரத்தத்தில் என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் மேலே ஏதாவது கோபம் இருந்தால் மன்னிங்க என்று முதலாவது ஆண்டவரிடத்திலே நம்ம பழகி அவரோடு கூட ஒப்புரவாகி அவரோடு சமாதானமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகளோடு சமாதானமாக இருக்க வேண்டும். ஊழியக்காரர்களோடு சமாதானமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலே ஒருவருக்கொருவர் சமாதானமாக இருக்க வேண்டும். சிலர் குடும்பத்திலே மற்றவங்ககிட்ட பேச மாட்டாங்க. தோத்துறோம், மற்றவங்ககிட்ட மாமியார்கிட்ட பேச மாட்டாங்க, மருமகன்கிட்ட பேச மாட்டாங்க, தாய் தகப்பனை பேச மாட்டாங்க. தாய் தகப்பனை என்ன செய்ய மாட்டார்? சிலர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? பேச மாட்டாங்க. மருமக மாமியார்கிட்ட பேச மாட்டாங்க, மாமியார் மருமகனுக்கு பேச மாட்டாங்க. விரோதமாக பேசுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. குடும்பம் நன்றாக இருக்கணும். அலங்கத்திற்குள்ளே சமாதானம் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையுள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள். மன்னிப்பு இருக்க வேண்டும். உங்க இருதயத்துக்குள்ள கசப்பு இருக்கக்கூடாது, வைராக்கியங்கள் இருக்கக்கூடாது, கோபங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் சமாதானமாக இருக்கும்போது அதனால உங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்று படி வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு நன்மையினால் முடிசூட்ட வேண்டும் என்று சொன்னால் நான்கு காரியங்கள் நம்ம செய்யணும். நான்கு காரியங்கள் நம்ம தியானித்தோம். முதலாவதாக கர்த்தருடைய ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை செய்வார். அன்னாள் ஆலயத்துக்கு போன அற்புதம் நடந்தது. பதினெட்டு ஆண்டுகள் நிமிர முடியாத கூனி தெய்வ ஆலயத்துக்கு போய் அற்புதம் நன்மை செய்தார். வேதத்தில் அநேகருக்கு ஆலயத்தில் போய் என்ன செய்தார்கள்? நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். உங்க வாழ்க்கையில் ஆலயத்துக்கு போங்கள். இரண்டாவதாக கர்த்தரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் சொன்னார், நம்பிக்கையை சரி அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவார். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை தர வேண்டும் என்றால் ஆண்டவரிடமாக திரும்ப வேண்டும். பாவத்தை விட்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா பழக்கத்தை விட்டு திரும்பும் போது நன்மை செய்வார். மூன்றாவதாக தேவனுடைய ஜனம், என் ஜனங்களுக்கு நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். மூன்றாவதாக தேவனுடைய ஜனமாக இருக்க வேண்டும். ஆஹ் உலக மனிதர்களாய் நம்ம வாழக்கூடாது. உலகம் போன கண் போன பா போக்கில் நம்ம போகக்கூடாது. கண் போன போக்கில், கால் போன போக்கில் போகக்கூடாது. நம்ம இஷ்டத்துக்கு வாழக்கூடாது. நாம் தேவனுடைய ஜனமாக வாழும்பொழுது தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். மூன் நான்காவதாக கர்த்தருக்கு சொல்லி அவரோடு பழகி சமாதானமாக இருங்கள். ஆண்டவரோடு சமாதானமாக இருக்கணும். ஆண்டவருடைய ஊழியக்காரர்களோடு சமாதானமாக இருக்க வேண்டும். வீட்டில் ஒருவருக்கு ஒருவர் சமாதானமாக இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நான்கு காரியத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்து வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாம், நாம் ஜெபம் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சியை கேட்கிற உனக்கு ஒரு நன்மையை கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலும் இந்த வசனத்தை தியானிக்கும்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்னின் படி வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு நன்மையினால் முடிசூட்டுங்கப்பா. உடைய பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல துன்பங்கள் பல பிரச்சனைகளை கண்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு நன்மையினால் முடிசூட்டுங்க ஆண்டவரே ஸ்தோத்திர. பதவி உயர்வுக்கு விரும்புகிற பிள்ளைகளுக்கு பதவி உயர்வை கொடுத்து நன்மை செய்யுங்கப்பா. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண ஆண்டவரே திருமண வயதும் திருமணம் நடக்காத பிள்ளைகள் திருமணத்தை கொடுத்து நன்மை செய்யுங்க. குழந்தை இல்லாத பிள்ளைகள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நன்மை செய்யுங்க. அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஆலயத்துக்கு போக ஆண்டவரை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரிடத்தில் திரும்ப ஒப்பு கொடுங்கள். தெய்வ ஜனமாக வாழ ஒப்பு கொடுங்கள்.
சமாதானமாக இருங்கள். யாரிடத்திலும் சண்டை போடாமல் சமாதானமாக வாழுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்யும். இந்த வார்த்தை நாலு காரியத்தை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, வானத்தில் பல கனிகளை திறந்தவர்கள் ஆசீர்வதிப்பீராக. நன்மை செய்யுங்கப்பா, நன்மை செய்யுங்கப்பா. அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மைகள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, தீமையை கொடுக்கிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறேன் நல்ல பிதாவே. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு நன்மை செய்வார். நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுக்கு ஜெபம் தேவை என்று சொன்னால் அடிமை தொடர்பு கொள்ளுங்கள். Contact number nine seven double eight seven nine double eight six seven. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. Thank you.